எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen இல் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாகற்காய் குழம்பு. அதுக்கு முந்நூறு கிராம் பாகற்காய் எடுத்திருக்கேன். முதல்ல அந்த பாகற்காய் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தட்டி வச்சுக்கலாம். நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சுங்க. நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். அதில் வந்து பாகற்காய் சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துடலாம். பாவக்காய் வணக்கி எடுத்தாச்சுங்க. அதுலேயே நம்ம நல்லெண்ணெய் மறுபடியும் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூனு. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இனி வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு, கடுகு, உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோன்னு ஒரு ஏழு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வணக்கிக்கலாம். பூண்டு நல்லா வணக்கட்டுங்க. நல்லா வணங்கினோன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வணங்கிருச்சுங்க. இனி சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வணங்கி வரணும். சின்ன வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்குங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருந்தோம், அதை ஊற்றிக்கலாம். குழம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பாகற்காய் வணக்கி வச்சோம்ல, அதை போட்டுக்கலாம்.
குழம்பு நல்லா திக்காக வச்சோம்னா நல்லாயிருக்குங்க. மசாலா அரைச்சி வைக்கலாம், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வச்சாலும் வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கிட்டு குழம்பு வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு மூடி வச்சிடலாங்க. ஒரு ஏழு நிமிஷம் ஆனாலும் குழம்பு எடுத்துடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாகற்காய் குழம்பு சூப்பராக வந்துருக்குதுங்க. நல்லா குழம்பு கெட்டியாக நல்லா வந்திருக்கு. காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்களா? குழம்பு டேஸ்ட் பார்க்கலாம். குழம்பு நல்லா இருக்குங்க. நல்லா காரமாக நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.